வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல நேற்று தான் கோபிக்கு புதுசா கல்யாணமான மாதிரி புருஷனுக்காக ராதிகா மாமியாரிடம் முட்டுகிறார். அதே மாதிரி பிள்ளைக்காக ஈஸ்வரி மருமகளிடம் மோதிக்கொள்கிறார். இதெல்லாம் தெரிந்து கண்டு காணாமல் கோபி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறார். ஆனால் பாவம் மயூதான் இடையில மாட்டிக்கொண்டு முழிக்கிறார். ஏனென்றால் என்னதான் பெரியவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அது சின்ன பிள்ளைகளை தான் பாதிக்கும் என்பதற்கேற்ப இனியா செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் மயூவும் பாதிக்கப்படுகிறார். அதாவது இனியா அவருடைய மேக்கப் பொருட்களை வைத்து அலங்காரம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்பொழுது இனியாவுக்கு போன் வந்ததும் வெளியே பேச போய் விடுகிறார். அந்த நேரத்தில் மஜு வந்து அந்த மேக்கப் பொருட்களை பார்த்ததும் ஆசைப்பட்டு முகத்தில் போட ஆரம்பித்து விடுகிறார். இதனை பார்த்து இனியா மயுவுடன் கோபமாக பேச ஆரம்பித்து விடுகிறார். உடனே ஈஸ்வரி இதுதான் சான்ஸ் என்று மயோ சின்ன குழந்தை என்று கூட யோசிக்காமல் வாய்க்கு வந்தபடி தட்டி மயுவை அள வைத்து விட்டார். இதனை பார்த்து ராதிகா என்ன சொல்வதென்று தெரியாமல் அமைதியாக நிற்கிறார். அத்துடன் கோபி வந்த நிலையில் மயுவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறார். இதற்கும் கோபப்பட்டு ஈஸ்வரி கத்திய நிலையில் பாக்கியா வந்து பிரச்சனையை சரி செய்யும் விதமாக இனியா கோபமாக பேசியதுக்கு மயுவிடம் மன்னிப்பு கேட்க சொன்னார். அதே மாதிரி ராதிகா, நீ என்னதான் இருந்தாலும் மற்றவர்கள் பொருட்களை எடுப்பதற்கு முன் அவர்களிடம் பெர்மிஷன் கேட்டுதான் எடுத்திருக்க வேண்டும், அதனால உன் மீது தப்பு இருக்கிறது என்று சொல்லி மயுவை இனியாவிடம் மன்னிப்பு கேட்க சொன்னார். பிறகு பிரச்சனையெல்லாம் சமாளித்த நிலையில் கோபி ராதிகாவிடம் எவ்வளவு பெரிய சண்டைகள் பிரச்சனைகள் வந்தாலும் பாக்கியா அதை எளிதாக சமாளித்து விடுகிறார். பாக்கியா உண்மையிலேயே சூப்பர் தான் என்று பாராட்டி பேசுகிறார். அடுத்ததாக கோபி இத்தனை நாளாக நல்லவர் மாதிரி வேஷம் போட்டது இந்த ஒரு தருணத்துக்கு தான் என்பதற்கேற்ப பாக்கியா ஹோட்டல்ல பிரியாணியில கலப்படம் செய்த விஷயமாக பாக்கியா ஏற்கனவே புகார் கொடுத்திருந்தார். அந்த வகையில் அந்த புகார் கோர்ட்டுக்கு வர ஆரம்பித்து விட்டது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஈஸ்வரி, நீ இன்னும் என் பிள்ளை மீது கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கவில்லையா என்று கத்த ஆரம்பித்து விடுகிறார். உடனே கோபி என் மேலதான் தப்பு இருக்கிறது, அதற்கான தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று நல்லவர் போல் பேச ஆரம்பித்து விட்டார். ஆனாலும் கோர்ட்டுக்கு வரும்பொழுது பாக்கியா ராதிகா முகத்தை பார்த்து பாவப்பட ஆரம்பிக்கிறார். அந்த வகையில கோபிக்கு தண்டனை கிடைத்து விட்டால் பாதிக்கப்பட போவது ஒரு வகையில் ராதிகா மற்றும் மைதான் என்பதால் அவர்களுக்காக கோபிக்கு தண்டனை கிடைக்காமல் பாக்கியா கேஸை வாபஸ் வாங்கிவிட வாய்ப்பு இருக்கிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.